அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் புதியதொரு நேரத்தில் புதியதொரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஓஜஸ்ஜா. இன்று மகா சிவராத்திரி. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். ஆகவே மகா சிவராத்திரி என்பது கண் விழித்து அந்த சக்தி நிலையை உணர்வதற்காகவே இந்த மகா சிவராத்திரி. ஆகவே இதற்கு உந்துதலாக அமைய வேண்டும் என்பதற்காக நாம வந்து இரவு பன்னிரண்டு மணி அளவில் நேரடி ஒளிபரப்பில் உங்களோடு இணைந்திருப்போம். நிறைய விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். நீங்களும் எங்களோடு இணைந்திருங்கள், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது மகா சிவராத்திரி, சிவபுராணம், பிராணாயாமம், யோகம், இவை அனைத்தும் தொட்டு நம்ம நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். இதை பகிர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நாம் கண் விழித்து இருப்போம் அல்லவா? கோயில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே இருந்து இந்த உபவாசத்தை மேற்கொள்பவர்கள் என்னோடு இணைந்திருங்கள். உங்கள் அனைவரையும் நான் என்னுடைய நேரடி ஒளிபரப்பில் இன்று பன்னிரண்டு மணிக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.